தமிழில் இலவசமாக கம்ப்யூட்டர் கோர்ஸ் படித்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வேணும்னா Computer Vathiyar dot com அப்படிங்கிற இந்த website வாங்க. இந்த website வந்து ஃபர்ஸ்ட் உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற இமெயில், பாஸ்வேர்டு இதை மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன். இப்போ நான் லாகின் போகிறேன். நான் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ண இமெயிலை இங்கே யூஸ் பண்ணுறேன். பாஸ்வேர்டை வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே உள்ளே போகும். உங்களுக்கு ஒரு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே வந்து இப்போதைக்கு ஒரே ஒரு கோர்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கோர்ஸை என்ரோல் பண்ணணும். ஸோ என்ரோல் பண்ணிங்கன்னா ஸோ இப்போ வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு நெட் ஸ்லோவாக இருக்கனால அது வரலை. ஸோ நீங்கள் ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஸோ என்ரோல் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்கள் கோர்ஸுக்கு தேவையான எல்லா டாப்பிக்கும் இங்கே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இன்ட்ரடக்ஷன் படிக்கிறீங்க. ஸோ இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு தேவையான ஒரு யூடியூப் வரும். ஸோ நீங்கள் இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி என்ன பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் அடுத்து இந்த வீடியோ பார்க்கணும். எல்லா வீடியோ நீங்கள் படித்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஃபைனல் எக்ஸாம்னு ஒன்று வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த எக்ஸாமை அட்டன் பண்ணணும். ஸோ இப்போதைக்கு நான் சாம்பிளுக்கு ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மெனு பாரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்னது ஒன் ப்ளஸ் ஒன் டூ, இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இங்கே ஷோ ரிசல்ட்னு ஒன்று வரும். இந்த பட்டனை இங்கே கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே உங்களோட மார்க்கை காமிக்கும். ஸோ காமிச்சதுக்கப்புறம் இப்போ உங்களை சர்டிஃபிகேட் பேஜுக்கு கூப்பிட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொடுத்தேன் என்னோடய பேரில் மரியா ஃப்ராங்க்லின், கோர்ஸ் வந்து H T M L, எப்போ கொடுக்குறாங்க, ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ஒரு சர்டிஃபிகேட் ஜென்ரேட் ஆயிரும். ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். இதை நீங்கள் என்ன பண்ணலாம், பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் உங்களுடைய ஃபைலில் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த இன்டர்வியூனாலும் யூஸ் பண்ணும்போது காமிச்சிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் இந்த கோர்ஸில் வந்து இந்த டாபிக் லிஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டாப்பிக்லாம் இருக்குன்னு இங்கே ஷோ ஆகும். இதில் இந்த ஃபைனல் எக்ஸாமுக்கு தெரியுமா, இதுக்கு வந்து நிறைய கொஷின்ஸ் வரும். ஸோ அதில் இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற வீடியோலேருந்து கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வரும். இன்னொன்று இவங்க வந்து ஒரு ஆப் வச்சுருக்காங்க. இந்த இதில் பாருங்கள், டவுன்லோட் ஆப்புன்னு இருக்கா, இந்த ஆப் இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இது ப்ளே ஸ்டோருக்கு போகும். ஸோ இங்கே போய் நீங்கள் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே ஃபுல்லாக இவங்க தமிழில் தான் கொடுத்துருப்பாங்க. இதுலேருந்து ஒரு மொத்தம் முப்பது ஒன் வேர்டு கேட்குறாங்கன்னா அதில் ஒரு பதினஞ்சு ஒன் வேர்டு இதுலேருந்து கேட்பாங்க எக்ஸாமுக்கு. ஸோ இந்த website ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஈஸியாகவும் படிக்க முடியும். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். All the best. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம H T M L உடைய இன்ட்ரடக்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு H T M L அப்படி என்பதோடைய விரிவாக்கம் என்னதுன்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்கப் லாங்குவேஜ். இதுதான் என்னது H T M L உடைய விரிவாக்கம். ஓகேவா? ஸோ ஹைப்பர் டெக்ஸ்ட் அப்படின்னா நீங்கள் இப்போ வந்து ஒரு டெஸ்ட் மீது கிளிக் பண்ணும்போது அது உங்களை வந்து ஒரு அந்த பேஜ்லேருந்து இன்னொரு பேஜுக்கு உங்களை கூட்டிகிட்டு போகுது அப்படின்னா அதை ஹைப்பர் டெக்ஸ்ட் அல்லது ஹைப்பர் லிங்க்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அப் இது வந்து ஹைப்பர் டெக்ஸ்ட். அப்போ மார்க்கப் லாங்குவேஜ்னால் என்னது? மார்க்கப் லாங்குவேஜ்னால் அது ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் தான். ஸோ இப்போ அந்த மார்க்கப் லாங்குவேஜ் எதுக்காண்டி சொல்கிறாங்கன்னா, நீங்கள் டைப் பண்ணுற டெஸ்ட்டை வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம். அதோட சைஸை பெருசாக்கலாம், சிறுசாக்கலாம், இல்லைன்னா அதுக்கு வந்து கலர் கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேலைகள் பண்ணுறதுனால அது வந்து என்ன சொல்கிறாங்க, மார்க்கப் லாங்குவேஜ்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுட்டு ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்கப் லாங்குவேஜ் அப்படின்ற விரிவாக்கம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு, ஓகேவா? அது என்ன அர்த்தம்னு உங்களுக்கு புரிஞ்சுட்டு. சரி, இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த H T M L வச்சு என்ன தான் பண்ணுவாங்க அப்படின்னா, ஸோ நம்ம வந்து ஒரு வெப்பேஜை உருவாக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த H T M L use பண்ணி தான் உருவாக்குவாங்க. சரியா? ஸோ ஒரு வெப்பேஜை உருவாக்குறதுக்கு H T M L பயன்படுத்தணும். ஓகேவா? ஸோ அப்போது ஒரு வெப்சைட்டில் ஒன்றுக்கு மேற்பட்ட வெப்பேஜ் இருக்கும். ஸோ அதை அனைத்தையும் எப்படி உருவாக்குவோம்? H T M L பயன்படுத்தி தான் நம்ம உருவாக்குவோம். ஓகேவா? சரி, இப்போ நான் வந்து H T M L வந்து நான் படிக்கணும். அப்போ அதுக்கு என்னுடைய லேப்டாப்பில் வந்து என்னென்ன சாஃப்ட்வேர்லாம் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு வெப் ப்ரௌசர் தேவை, இன்னொன்று ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர் தேவை. ஸோ நம்ம ஒரு லேப்டாப் வாங்கும்போது நமக்கு அவங்க ஆல்ரெடி உள்ள அந்த லேப்டாப்பில் என்ன இருக்கும், ஒரு இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னு ஒரு ப்ரௌசர் இருக்கும், இல்லைன்னா ஒரு மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் அப்படிங்கிற ஒரு ப்ரௌசர் இருக்கும். ஏதாட்டும் ஒரு ப்ரௌசர் உள்ள அவங்க உள்ள ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருப்பாங்க டிஃபால்ட்டாக. நீங்கள் விண்டோஸ் வாங்கினாலே கண்டிப்பாக எட்ஜ் இல்லைன்னா இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அது இருக்கும். வேறு டெக்ஸ்ட் எடிட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா நோட் பேடு, கண்டிப்பாக நோட் பேட் உள்ளே இன்ஸ்டால் பண்ணியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு இருந்தால் போதும், இந்த ரெண்டு சாஃப்ட்வேர் நமக்கு இருந்தால் போதும், நம்ம ஈஸியாக H T M L படிச்சிடலாம். ஸோ இப்போ நமக்கு நோட் பேட் அவங்க ஆல்ரெடி வச்சுருக்காங்க, ஆனால் அது அந்தளவுக்கு நமக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. ஸோ அதுக்கு பதிலா நம்ம என்ன பண்ணலாம்னா நோட் பேட் ப்ளஸ் ப்ளஸ்னு ஒன்று இருக்குது. இல்லைன்னா இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம்னா ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இது வந்து விசுவல் ஸ்டுடியோ கோட், இதுவும் ஃப்ரீயாக தான் கிடைக்கும் நெட்டில். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். சரியா? ஸோ இந்த மாதிரி சாஃப்ட்வேர், ஒரு ப்ரௌசர், ஒரு டெக்ஸ்ட் எடிட்டர் இருந்தால் போதும், நம்ம என்ன பண்ணிடலாம், H T M L ஈஸியாக படிச்சிடலாம். ஓகேவா? நம்ம லேப்டாப்பில் இன்ஸ்டால் பண்ணி படிக்கலாம். சரி, இப்போ நான் அடுத்து என்ன பண்ணியிருக்கேன்னா, இங்கே ஸ்க்ரீனில் பாருங்கள், நான் ஒரு பேசிக்காக ஒரு H T M L ப்ரோக்ராமை டைப் பண்ணி வச்சுட்டேன். சரியா? ஸோ இந்த ப்ரோக்ராமோட ஒவ்வொரு லைனையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்.
ஸோ இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு லைனை பாருங்கள், டாக் டைப்புன்னு இருக்கா? ஸோ இந்த டாக் டைப் இது வந்து எதை மீன் பண்ணுதுன்னா, இது வந்து H T M L உடைய ஃபிஃப்த்து வெர்ஷன், அஞ்சாவது வெர்ஷனை குறிக்குது. இந்த ஃபஸ்ட்டு லைன் வந்து H T M L உடைய அஞ்சாவது வெர்ஷனை குறிக்குது. ஓகேவா? ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வெர்ஷன் இருந்திருக்கு. ஸோ இந்த அஞ்சாவது வெர்ஷனுக்கு இதுதான் ஃபஸ்ட், இதுதான் டேக். இந்த டேக்கை ப்ரௌசர் பார்த்தோன்னா ஓகே, இவங்க இந்த H T M L ப்ரோக்ராமை H T M L five அப்படிங்கிற வெர்ஷன் யூஸ் பண்ணி எழுதியிருக்காங்க அப்படின்னு அந்த ப்ரோக்ராம் கண்டுபிடிச்சிடணும் அந்த முதல் லைனை பார்த்த பிறகு. ஓகேவா? ஸோ நீங்கள் H T M L நீங்கள் ஒரு H T M L program நீங்கள் டைப் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நீங்கள் டேக் தான் யூஸ் பண்ண போகிறீங்க. ஓகேவா? அது என்னங்க டேக்குன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் டேக்கு. இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு லெஸ் தென், இங்கே ஒரு கிரேட்டர் தென், நடுவில் ஒரு H T M L நம்ம டைப் பண்ணியிருக்கோமா, இதுதான் டேக். ஸோ இது வந்து இங்கே பாருங்களேன், இதை நான் லைனை செலக்ட் பண்ணுறேன். இது வந்து ஸ்டார்டிங் டேக். இங்கே கீழே பாருங்கள், அதே மாதிரி ஸ்லாஷ் H T M L போட்டிருக்காங்கன்னா இது எண்டு டேக். ஸோ நீங்கள் ஒரு டேக்கை ஓப்பன் பண்ணிங்கன்னா இல்லை இது ஸ்டார்ட் பண்ணிங்களா, அந்த டேக்கை ஒரு இடத்துல நீங்கள் கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணணும், அதை எண்ட் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதான் என்னது ஓப்பன் டேக், இது க்ளோஸ் டேக். ஓகேவா? ஸோ இப்படி தான் டேக்கை டைப் பண்ணணும். டேக்கை டைப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும், இந்த இடத்துல நான் கொடுக்குறேன் லெஸ் தென் கிரேட்டர் தென், உள்ளே என்ன பண்ணுவோம், அந்த டேக்கோட நேமை கொடுப்போம். ஓகேவா? ஸோ அப்புறம் என்ன பண்ணுறோம், டேக்கை க்ளோஸ் பண்ணணும்ல, அப்போ லெஸ் தென் ஒரு ஸ்லாஷ் டேக்கோட name close, sorry greater than, இந்த மாதிரி கொடுக்கணும். ஸோ இந்த இதை கொடுத்தா தான் என்னது, இதை தான் ஒரு டேக்குன்னு அதை எடுத்துக்கணும். சரி, இதுதான் ஒரு டேக்கோட ஸ்ட்ரக்சர். ஓகேவா? நம்ம இன்னும் நம்ம தெளிவாக படிப்போம், இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க. டேக்குனா கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஓப்பன் பண்ணியிருக்கணும், க்ளோஸ் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ இது வந்து என்னது H T M L. இப்போ இந்த H T M L அப்படி ஒரு டேக் இருக்குது, இதுதான் என்னது ரூட்டு. இங்கேருந்து தான் ப்ரோக்ராமே ஸ்டார்ட் ஆகுது. எங்கேருந்து? இந்த H T M L இருந்து. ஸோ இங்கே டேக் ஓப்பன் பண்ணியிருக்கோம், இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த H T M L வந்து என்ன சொல்லுவாங்க, ரூட் டேக்குன்னு சொல்லுவாங்க, இன்னும் ரூட் எலமெண்ட்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த H T M L-குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பகுதியாக இருக்கும். ஒன்று வந்து ஹெட்டு தலைப்பகுதி, இன்னொன்று பாடி உடம்பு பகுதி. ஒரு மனுஷனுக்கு இருக்கிற மாதிரி தான் தலை உடம்பு அப்படின்னு ரெண்டு பகுதி அங்கே பிரிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ஹெட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்டினுடைய இன்ஃபர்மேஷன்லாம் இருக்கும். என்ன இன்ஃபர்மேஷன்? இந்த டாக்குமெண்ட்டுடைய தலைப்பு, அதனுடைய அதை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு, டிஸ்கிரிப்ஷன், வேறு அந்த டாக்குக்கு இந்த டாக்குமெண்ட்டுக்கு தேவையான ஸ்டைல்ஸு, சிஎஸ்எஸ் ஸ்டைல்ஸு, இல்லைனா அந்த டாக்குமெண்ட்டுக்கு தேவையான ஜாவாஸ்கிரிப்ட் கோடு, இன்னும் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் எங்கே இருக்குன்னா இந்த ஹெட்டு டேக்குள்ளே கொடுப்பாங்க. சரியா? ஸோ இங்கேயும் பாருங்கள், ஹெட்டு டேக்கை ஓப்பன் பண்ணியிருக்கோம், இங்கேயும் நம்ம க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இந்த பாடி டேக்குள்ளே என்ன கொடுப்பாங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குறோம்ல, ஹெட்டிங்கு, பேராகிராஃபு, இமேஜு, டெஸ்ட்டு, வேறு டேபிள், பார்டரு, லைன்ஸ், இது எல்லாமே என்னது இந்த பாடி டேக் கூட கொடுப்பாங்க. நமக்கு வெப்பேஜில் தெரிகிற அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே எங்கே கொடுக்கணும்? பாடி டேக்குள்ளே தான் கொடுக்கணும். ஸோ நீங்கள் பாடி டேக்குள்ள நீங்கள் என்ன டைப் பண்ணுறீங்களோ அதுதான் நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியும், நம்ம வெப்பேஜில் தெரியும். ஓகேவா? ஸோ இங்கேயும் பாருங்கள், பாடி டேக்கை ஓப்பன் பண்ணியிருக்கோம், இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஓகேவா? சரி, இப்போ இந்த ஹெட் டேக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் நிறையா என்ன சொன்னேன், இந்த டாக்குமெண்ட்டோடைய இன்ஃபர்மேஷனை கொடுக்கலான்னு சொன்னேன். அதுக்குள்ளே நிறைய டேக் கொடுப்பாங்க. இப்போதைக்கு நம்ம வெறும் சாம்பிளுக்கு ஒரே ஒரு டேக் மட்டும் கொடுத்துருக்கேன். என்ன டேக்னா டைட்டில். டைட்டில் டேக் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கேன், இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்குள்ளே நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு இதை டைப் பண்ணியிருக்கேன், ஒரு ஜஸ்ட் ஒரு வார்த்தையை டைப் பண்ணியிருக்கேன். என்னது? வெப்பேஜ் டைட்டில் டைப் பண்ணியிருக்கேன். ஓகேவா? சரி, இப்போ இங்கே பாருங்கள், இந்த பாடி டேக்குள்ள என்ன பண்ணியிருக்கேன், ஒரு பி டேக் போட்டிருக்கேன். அது என்னங்க பி டேக்கு? பி டேக்னா பேராகிராஃப்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இந்த பேராகிராஃபை நான் இங்கே ஓப்பன் பண்ணி இங்கே நான் க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதுக்குள்ள என்ன பண்ணியிருக்கேன், ஜஸ்ட் ஒரே ஒரு லைன் மட்டும் அடிச்சிருக்கேன். கம்ப்யூட்டர் வாத்தியான ஒரு சென்டென்ஸ் டைப் பண்ணியிருக்கேன். சரி, ஓகே. இப்போ நான் சேவ் பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் இன்னொன்று என்னதுன்னா, நீங்கள் எல்லா டா H T M L எல்லாமே டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சேவ் பண்ணுவீங்களே, நீங்கள் சேவ் பண்ணும்போது நல்லா கவனிச்சிக்கணும். நீங்கள் கொடுப்பீங்களே, ஒரு ஒரு பேர் கொடுப்பீங்களே, அந்த பேரை கொடுத்துட்டு நீங்கள் பக்கத்தில் என்ன பண்ணணும், டாட் வச்சு H T M L அப்படின்னு கொடுக்கணும். என்னது? H T M L கொடுக்கணும். நம்ம எப்படி ஒரு ஜாவா ப்ரோக்ராம் நம்ம சேவ் பண்ணும்போது டாட் ஜாவான்னு வைக்கிறோம் எக்ஸ்டென்ஷன், அதே மாதிரி தான் இங்கே வந்து டாட் H T M L. சிக்கு என்ன பண்ணுவோம், டாட் சி. இது சி ப்ளஸ் ப்ளஸ்க்கு என்ன பண்ணுவோம், டாட் சிபிபி. இதே பைத்தானுக்கு என்ன பண்ணுவோம், டாட் பிஒய். ஜாவாக்கு டாட் ஜாவா. அதே மாதிரி தான் ஹெச்டிஎம்எல்க்கு என்னது, டாட் H T M L அப்படின்னு ஒரு எக்ஸ்டென்ஷன் இருக்குது, அதை யூஸ் பண்ணணும். ஓகேவா? உங்களுக்கு உங்களுடைய டாக்குமெண்ட் பெயர் டாட் H T M L, அதை கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்கள் சேவ் பண்ணணும். சரியா? நான் இங்கே ஆல்ரெடி ஃபைல் சேவ் பண்ணிட்டேன், அதனால் இதை நான் க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ இந்த மேலே பாருங்கள், இண்டெக்ஸ் டாட் H T M L தெரியுதா? ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணணும், நீங்கள் சேவ் பண்ணணும், டாக்குமெண்ட்டை சேவ் பண்ணணும். ஸோ இப்போ சேவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நம்மளுடைய ப்ரௌசரில் போய் அவுட்புட்டை பார்க்குறோமா? இங்கே நான் ஆல்ரெடி அவுட்புட் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், கம்ப்யூட்டர் வாத்தியார். என்ன கம்ப்யூட்டர் வாத்தியார் தெரியுது? ஏன்னா இது எங்கே இருக்குது கம்ப்யூட்டர் வாத்தியார்? பாடி டேக்குள்ள இருக்குது. ஒரு பேராகிராஃப் எலமெண்ட்டை யூஸ் பண்ணி நம்ம காமிக்கிறோம். அதனால் இங்கே எனக்கு தெரியுது. நான் சொன்னேன்ல, பாடி டேக்குள்ள நம்ம என்னென்ன டைப் பண்ணுறோம், என்னென்ன இமேஜ் ஆட் பண்ணுறோம், அது எல்லாமே என்ன தெரியும் இந்த வெப்பேஜில். இந்த ஒயிட் இந்த ஒயிட் ஸ்பேஸ் இருக்கா, இந்த ஒயிட் ஸ்பேஸில் நமக்கு தெரியும். இதுதான் வெப்பேஜ், இதில் தான் தெரியும். ஓகேவா? சரி, இங்கே கொடுத்த வெப்பேஜ் டைட்டில் அப்படிங்கிற இந்த லைனை காணுமே, இந்த இடத்துல இந்த லைனை இந்த ஏரியாவில் காணுமே அப்படின்னா இது என்ன எங்கே கொடுத்துருக்கோம்? ஹெட்டுக்குள்ளே டைட்டில் டேக்கை யூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ இது எங்கே தெரியும்னா நம்மளுடைய ப்ரௌசரில் இந்த டேப் இருக்கா, இந்த நம்ம மவுஸை கர்சரை பாருங்கள், நான் வச்சோன்னா கீழே தெரியுதா வெப்பேஜ் டைட்டில் இந்த இடத்துல? ஸோ இங்கே தெரியும். ஸோ நீங்கள் டைட்டில் டேக்கில் நீங்கள் என்ன டைப் பண்ணுறீங்களோ அந்த வார்த்தை வந்து எங்கே கிடைக்கும்னா இந்த டேப்பில், ப்ரௌசரில் டேப் மேலே தெரியும். இதுதான் டைட்டில், இங்கே தான் டைட்டில் தெரியும். ஓகேவா? ஸோ உங்களுக்கு இப்போ இந்த ஹெச்டிஎம்எல்ல ஒவ்வொரு லைனும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு லைனை நீங்கள் எல்லா எல்லா ப்ரோக்ராம் இந்த ஃபஸ்ட் லைன் இருக்கும். எதுக்காண்டி இதை கொடுத்துருக்காங்க? ப்ரௌசர் இந்த ப்ரோக்ராமை படிக்கும்போது ஃபஸ்ட்டு லைனை பார்த்தோன்னு தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, இவங்க வந்து H T M L five H T M L version ஃபைவை யூஸ் பண்ணி எழுதியிருக்காங்க இந்த ப்ரோக்ராமை. இதுக்கு முன்னாடி நிறைய வெர்ஷன் இருக்குது, ஃபோர் த்ரீ டூ நிறைய இருக்குது. ஆனால் இவங்க இப்போ எதை வச்சு எழுதியிருக்காங்க? H T M L five அப்படிங்கிற வெர்ஷன் யூஸ் பண்ணி இந்த ப்ரோக்ராமை எழுதியிருக்காங்கன்னு ப்ரௌசர் கண்டுபிடிச்சிடும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் டேக், இங்கே டேக் ஓப்பன் பண்ணுறோம், இங்கே க்ளோஸ் பண்ணுறோம். ஸோ நான் என்ன சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக டேக்கை ஓப்பன் பண்ணோம்னா கண்டிப்பாக டேக்கை க்ளோஸ் பண்ணணும். க்ளோஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஸ்லாஷ் போட்டே ஆகணும். ஓகேவா? ஆனால் இதில் கவனிச்சிங்களா, இங்கே எல்லா இங்கேயும் டேக் ஓப்பன் பண்ணியிருக்கோம், இங்கேயும் டேக்கை க்ளோஸ் பண்ணியிருக்கோம், இங்கே டேக் ஓப்பன் பண்ணியிருக்கோம், இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கோம், இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம், இங்கே க்ளோஸ் பண்ணியிருக்கோம், இங்கே ஓப்பன் க்ளோஸ், எல்லாமே ஓப்பன் க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே மட்டும் என்னங்க க்ளோஸே பண்ணலை, ஜஸ்ட் ஓப்பன் மட்டும் பண்ணிட்டு போயிட்டோம். ஏன்னா ஹெச்டிஎம்எல்ல இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா அன்க்ளோஸ்டு டேக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சில டேக்குக்கு வந்து க்ளோஸ் டேக் இருக்காது. எல்லா டேக்குக்குமே ஓப்பன் இருந்துச்சுன்னா க்ளோஸ் இருக்குன்னு அவசியம் இல்லை, ஒரு சில டேக்குக்கு இருக்காது. சரியா? அதில் ஒன் ஆஃப் the டேக்னா இது. இது மாதிரி இன்னும் நிறைய டேக் இருக்குது. இமேஜ் இருக்குது, பிரேக் லைன் இருக்குது, ஹரிசாண்டல் ரூல் இருக்குது, வேறு இன்புட் எலமெண்ட் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்னும் வரப்போகிற வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி க்ளோசிங் டேக் இல்லாத டேக்குக்கு என்ன பேர்னா அன்க்ளோஸ்டு டேக்குன்னு சொல்லுவாங்க. செகண்ட் இன்னொரு பேர் உண்டு, வாய்டு எலமெண்ட்னு சொல்லுவாங்க, இன்னும் வாய்டு டேக்குன்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் நல்லா பாருங்கள், இதுலேருந்து நிறைய கொஷின்ஸ் வரும். நம்ம ஆப்பில் தெளிவாக கொடுத்துருக்கேன், ஸோ அதையும் பாருங்கள். ஓகேவா? அதுலேருந்து கொஞ்சம் கொஷின்ஸ் வரும். கண்டிப்பாக எல்லா கொஷினும் நீங்கள் கரெக்டாக எழுதுனா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அவ்வளோதான் friends. Thank you, thank you so much.